திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் குரு என்ற இளைஞர் ஒரு தலித் இளைஞரால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த தலித் இளைஞர் கஞ்சா போதையில் இந்த இளைஞரை கொலை செய்துள்ளார். இது சாதி ரீதியாக நாம் பார்க்க வேண்டாம். இதில் இறந்தவர் வன்னியர், கொலை செய்தவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இதை நாம் சாதி ரீதியாக பார்க்க தேவையில்லை. இதுவே தலைகீழாக நடந்திருந்தால் இறந்தவர் ஒரு தலித்தாகவும் அவரை கொலை செய்தவர் ஓர் வன்னியராகவும் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அனைத்து மீடியாக்களும் எலும்பு துண்டை தேடி ஓடிய நாய்கள் போல் அந்த கொலை செய்தவரை காண ஓடியிருக்கும். இங்கு அநீதி இழைக்கப்பட்டதோ ஓர் வன்னியர் இனத்தை சார்ந்தவருக்கு. அதனால்தான் அனைத்து ஊடகங்களும் அனைத்து கட்சியும் வாய்மூடி கள்ள மௌனம் சாதிக்கிறது. இங்கே களத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேற யாரும் அந்த இளைஞருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வந்து பாதிக்கப்பட்ட இளைஞருக்காக போராடுகின்றனர். பாதிக்கப்பட்ட இளைஞருக்கு நியாயம். இந்த காணொலியை அனைவரும் ஷேர் செய்யுங்க. அந்த இளைஞர், பாதிக்கப்பட்ட இளைஞருக்கு நியாயம் வேண்டும். அதுவரை அனைவரும் ஷேர் செய்யவும்.
தயவு செய்து இளைஞர்கள நம்ம ஒற்றுமையா போகணும். எந்த ஒரு தேவையான சகாயம் பண்றாதீங்க, சரிங்களா? இது வந்து நம்ம வந்து நம்ம இளைஞர், நம்ம மக்களுக்காக, நம்ம தம்பிக்காக, அவர் நண்பர்களுக்காக ஆதரவு போராட்டம். தயவு செய்து அடிப்படை மூடுங்க. இது வந்து நீங்க தேவைப்படுங்க சார். இது தேவையான தயவு செஞ்சு உங்களுக்கு பசங்க, உங்களுக்கு பொண்ணுங்க இருந்தா நீங்க கவனிச்சுங்க. முதல்ல கேள்வி, தயவு செஞ்சு அனைத்து இளைஞர் போடுங்க. தவறு இந்த ஒரு நாள் மூணு நாள்.